அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்கா உங்க பேர் என்னக்கா?
என் பேரு ஜெசிகா. நான் சென்னையில இருந்து வரேன்.
அக்கா இது என்ன திருவிழா?
இது வந்து அரக்கனை அழிச்ச நாளுன்னு சொல்லுவாங்க. எங்க ஆளுங்க எல்லாருமே என்னதான் கஷ்டமா இருந்தாலும் வருஷத்துல ஒரு நாள் இங்க வந்து எங்களோட சக தோழிங்க, எங்களை வளர்த்த தாய்ங்க எல்லாத்தையுமே பார்த்து ஒரு ஜாலியா என்னைக்குமே ஒரு நாள் ஹாப்பியா இருப்போம்.
அக்கா முதல்ல உங்களை எப்ப திருநங்கையா நீங்க உணர்ந்தீங்க?
நான் ஒரு 8th 9th தான் திருநங்கையா உணர்ந்தேன்.
திருநங்கையா மாறும்போது நமக்கு எந்த மாதிரியான ஒரு சுபாவங்கள் நமக்கு வரும்?
அப்போ வந்து ஒரு ஹாப்பியா இருந்துச்சு. நம்ம ஒரு பொண்ணா மாற போறோம், பையனா இருக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பியா இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த லைஃப்ல வந்ததுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இதுதான் இந்த லைஃப் அப்படிங்கிற அளவுக்கு கஷ்டப்பட்டோம். இதுக்கப்புறம் வர திருநங்கைங்களுக்கு நாங்க என்ன சொல்றோம்னா, வீட்டோட அப்செட் பண்ணிட்டு இருந்தாலே அவங்க லைஃப் நல்லா இருக்கும். எங்களை மாதிரி கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க திருநங்கையா மாறின உடனே உங்க வீட்டுல ஒத்துனாங்களா?
எங்க வீட்டுல அப்செட் பண்ணிக்கல. யார் வீட்லயும் அவங்க அவங்க ஃபேமிலியில அப்செட் பண்ணிக்க மாட்டாங்க. கொஞ்ச நாள் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் என்னதான் இருந்தாலும் ஆயிரம் இருந்தாலும் 10 மாசம் சம்மந்த பெற்ற பையனோ பொண்ணோ அவங்க ஏத்துக்குவாங்க.
அக்கா ஒரு பொண்ணுனா கல்யாணம் பண்ணிக்கணும், குடும்பத்தோட வாழணும்னு ஆசைப்படுவாங்க. உங்களுக்கு அந்த ஆசைலாம் இல்லையா?
எங்களுக்கும் அந்த ஆசையெல்லாம் இருக்கு. சமூகம் ஏத்துக்கிட்டாலும் இதே எங்க வீட்டுல ஒரு பையனா இருந்து திருநங்கை கல்யாணம் பண்ணா நாங்க எப்படி ஒத்துக்குவோம்? அவங்களோட சந்தோஷத்துக்கு இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு வாரிசு வேணும்ல. அதனால நானும் 7 வருஷம் ஒரு பையன் கூட இருந்தேன். அவனுக்கும் கல்யாணம் ஆகி குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டேன். என்னால குழந்தை பெற்று தர முடியாது. அதனால நீ உன் லைஃப்ல ஹாப்பியா இரு, என் கூட பேசணுமா பார்க்கணுமா மாசத்துல ஒரு நாள் வந்து பேசிக்கலாம்னு சொன்னேன்.
இப்ப திருநங்கையா அந்த குழந்தை பெத்துக்க முடியாதாக்கா?
பெத்துக்க முடியாது.
பெத்துக்க முடியாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து உங்க சமூகத்தோட தான் இருக்கீங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு ஹிப்ல வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு அனாதைன்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்கீங்க?
ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பெத்த தாய் பாசம் மாதிரி யார் பாசமும் வராது. ஆனா என்னை பெத்த தாயை விட என்னை வளர்த்த தாய் சென்னையில வசதியமான இருக்கவங்க என்னை நல்லா தான் பாத்துக்கிட்டாங்க. எனக்கு எங்க எல்லாத்துக்குமே அம்மா இல்லாத குறைய அவங்க தான் தீர்த்து வச்சாங்க. அப்ப நான் வீட்டை விட்டு வெளில வந்த புதுசுல குத்துனா இப்ப நான் அதை அழிச்சிருவேன்.
இப்ப நல்லா ஹாப்பியா இருக்கீங்க. நீங்க என்ன ஒர்க்கு பண்றீங்க?
ஹாப்பியா இருக்கேன். நாங்க வந்து கம்பெனிக்கு போறோம். இருந்தாலும் வீட்டு வாடகை அதெல்லாம் பத்தாதனால நாங்க ஏசம் கேட்கவும் போவோம்.
இப்ப நீங்க ஒரு வீட்டு வாடகை எடுக்கணும்னு போனீங்கன்னா அவங்க வந்து ஹவுஸ் ஓனர்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாங்க தங்குங்கன்னு சொல்றாங்களா?
எங்க வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க, பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க வந்து எங்களுக்கும் கூட பிறந்த அண்ணன் தம்பி எல்லாம் இருக்காங்க. ஒரு ஒருத்தவங்க கண்ணோட்டம் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். 5 பேர்ல ஒரே மாதிரி இருக்காதுல்ல. அதுக்கு வந்து எங்களை வந்து பாக்குறக்கொசரம் சமூகத்துக்கொசரம் நாங்க எதுவும் சொல்ற மாதிரி இல்லை.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப திருநங்கைகளும் சாதாரண ஒரு மனிதர்கள் மாதிரி தான். அப்ப ஏன் வந்து பாத்தீங்கன்னா வீடு கொடுக்க மாட்டாங்க?
இப்ப ஒரு ஒரு ஊருக்கு போனா ஒரு ஒரு மாதிரி இருக்காங்க. எங்க திருநங்கைங்க அந்த காலத்துல வந்து எல்லாரும் பாலியல் தொழிலுக்கு தான் போனாங்க. அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அவங்க பாலியல் தொழில் போறதுனால தான் நிறைய சின்ன பொண்ணுங்கெல்லாம் நல்லா சேஃப்டியா தலை நிமிர்ந்து நடக்கிறாங்க. அவங்களும் இல்லைன்னா எப்படி சொல்றது, எப்படி இருக்கும்னே தெரியாது.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப உங்களை மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருநங்கை தான்ன்றது தெரியாமலே இருக்கும். நிறைய குழந்தைகள் இருப்பாங்க, பெரியவங்க கூட இருப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து பாத்தீங்கன்னா அவங்க கண்டுபிடிக்கிறது?
கண்டுபிடிக்கிறதுனா எல்லாருமே அப்படிதான். ஒரு ஒருத்தவங்க குடும்ப சூழ்நிலைக்கொசரம் வீட்டோட கஷ்டத்துக்கொசரம் எல்லாரும் ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்ல?
கல்யாணம் பண்ணிக்கலாம், இருந்தாலும் இதே நீங்க என்னோட அண்ணனா இருந்தா ஒரு திருநங்கை கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா?
இப்போ வந்து
எங்க அண்ணன் குழந்தை எடுத்து கொஞ்ச நேரம் எனக்கு ஆசை இருக்காது. அதே மாதிரிதான் எல்லாத்தோட ஃபேமிலிக்கும் இருக்கும்.
அண்ணனா இருந்தாலும் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன். ஆனா வந்து நான் வந்து அந்த பர்சனா இருக்கேன். இப்போ உங்களை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கின்னு நீங்க ஒரு குழந்தை நான் ஒரு குழந்தை ரெண்டு பேரும் வாழக்கூடாதா?
நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, நான் கஷ்டப்படுறேன். உன்னோட லைஃபை கெடுத்து எனக்கு அந்த கஷ்டம் வேணாம். வா பேசு பழகு போ, அது ஒண்ணே போதும்.
இப்ப நான் வந்து ஓகேன்னு தானே சொல்றேன்.
ஓகேனாலும் உங்க ஃபேமிலியில ஒத்துக்கிட்டாலும் உனக்குன்னு ஒரு குழந்தை என்னால பெற்று தர முடியாது.
இது என்னோட லைஃப், நான் ஒரு ஆள் தான் முடிவு பண்ணணும், நான் தான் வாழணும், நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேன்றல, அப்புறம் எதுக்கு நீங்க வேணாம்னு சொல்றீங்க?
நீ உனக்கொசரம் வாழ்ற மாதிரி இருந்தா உங்க அம்மா அப்பாவை நீ பாத்துக்க மாட்டியா அப்படின்னா பெத்த தாய் தந்தையை விட உனக்கு என்ன அப்படி ஒரு பெருசு?
நாங்க அம்மா அப்பாவும் பார்த்துப்போம். இப்ப நான் வந்து அம்மா அப்பாவும் பார்த்துப்பேன், ஆனா உங்களையும் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் உங்களையும் பார்த்துப்பேன் அப்படின்னும் போது நீங்க எதுக்கு வேணான்றீங்க? அந்த அந்த பையன் ரொம்ப ஃபீல் பண்ணுவான்ல, உங்களே ஒரு உலகமா உங்களே ஒரு கனவு கன்னியா நினைக்கும் போது அப்ப அந்த பையன் கண்டிப்பா ஃபீல் பண்ணுவான்ல.
நான் என்னதான் அவன் கூட போனாலும் இந்த இடத்துல இப்ப நானே என் ஃப்ரெண்டு மேரேஜ் பண்ணிட்டு போனாலும் சமூகம் வந்து எங்களை பாக்குற கண்ணோட்டம் வேறதான். அவங்க கிட்ட போய் எங்க இருந்து கூட்டிட்டு வந்தீங்கன்னு அப்படின்னு தப்பா தான் கேட்பாங்க.
சரிக்கா, இப்போ இந்த திருவிழாவுக்கு வந்ததுனால நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஒரு ஹாப்பியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் பாக்குறதுனால. சரிக்கா, இப்ப ஏன் நீங்க தாலி கட்டிக்கல? எல்லாரும் திருநங்கைகளும் தாலி கட்டிங்கன்னு சந்தோஷமா போறாங்க.
நான் ஒரு வருஷம் வந்தா கோயிலுக்கு வரல, இந்த வருஷம் தான் வரேன். அடுத்த வருஷம் வேண்டிட்டு கண்டிப்பா என் வேண்டுதல் கூத்தாண்டவரை நிறைவேற்றி வச்சா கண்டிப்பா நான் தாலி கட்டியா இருப்பேன்.
சரிக்கா, ஓகே, தேங்க்ஸ்க்கா.
Thank you.